தீர்க்க வந்த பிராந்தி கடையே என்னுடைய சொந்த பாடல்.
ஏய்
நானே பிராந்தி கடையில் உட்கார்ந்து எழுதுனது. ஒவ்வொரு பெண்களும் குடும்பத்திலே கண்ணீர் விடுகின்ற கதை, ஒவ்வொரு பெண்களும் தாலி பறி போகின்ற நிலை. அப்பேற்பட்ட நிலையிலே பிராந்தி கடையில் உட்கார்ந்து அந்த பாட்டு என்னுடைய சொந்த பாடல்.
எங்க எங்க பார்ப்போம்.
பாட்டு நல்லா இருந்துச்சுன்னா கை தட்டுங்க, இல்லாட்டி கை தட்ட வேண்டாம். என் கவலையை தீர்க்க வந்த பிராந்தி கடையே, நான் கஷ்டப்படும் காலத்திலே உதவலையே. என் கவலையை தீர்க்க வந்த பிராந்தி கடையே, நான் கஷ்டப்படும் காலத்திலே உதவலையே. காசு பணம் எல்லாத்தையும் புடுங்கினியே, ஏ
காசு பணம் எல்லாத்தையும் புடுகினியே
ஏ காசு பணம் எல்லாத்தையும் புடுங்கினியே, குடும்பம் காலம் பூரா கண்ணீர் விட நினைச்சிட்டியே. என் கவலையை தீர்க்க வந்த என் கஷ்டம் வரும் பொழுது ஒதுங்கிட்டியே.
பிராந்தி கடையே.
பாட்டு நல்லா இருக்கா? காலையிலே எந்திரிச்சா கட்டி ஞாபகம், கடை திறக்கும் முன்னே போனா காசு அதிகம். நூத்தி இருபது இருநூத்தி இருபது ரூபா இருநூத்தி இருபது ரூபா உருப்புடுவாங்களா?
ஓ ஓ காலையில
காலையில எந்திரிச்சா கட்டி ஞாபகம், கடை திறக்கும் முன்னே போனா காசு அதிகம். நாதியத்தை ஒன்ன விட முடியலையே, நாதியத்தை ஒன்ன விட முடியலையே, நான் நாளுக்கு நாள் சாகிறது தெரியலையே. That is slow poison. எவன் நினைக்கிறேன்?
கொஞ்சம் கொஞ்சமா
என் கவலையே தீர்க்க வந்த பிராந்தி கடையே, நான் கஷ்டப்படும் காலத்திலே உதவலையே. மூத்த ரத்த குடிடான்னு பொண்டாட்டி திட்டு என் தலையெழுத்து.
ஏப்பா
உன் குடும்பத்தில் இப்படி நடக்குதா?
நான் போய் பல்ல விளக்கி மூஞ்சிய கழுவிட்டு ஃப்ரெஷ்ஷாக நிற்பேன்.
எல்லாரும் குடும்பத்திலையும் நடக்குது. ஆனா எந்த ஆம்பளையும் இதை வெளியே சொல்றது இல்லை.
ஆமா.
மூத்த ரத்த குடிடான்னு மனைவி திட்டுறா, எனக்கு ஆத்தரத்தை உண்டு பண்ணி சண்டை போடுறா. சண்டை போடு நேரத்திலே வேட்டிய காணும்.
சண்டையை போடும் போது வெட்டிய காணோம்.
சண்டை முடிஞ்சு பார்த்த பின்னே ஏன் டவுசர காணும்.
ஏண்டா
தயவு செஞ்சு அதை யாரும் குடிக்காதீங்க. அம்மனை குண்டியா கிடக்குறான்.
எப்பா குடிக்காதீங்கிற? அப்புறம் அரசாங்கம் தானே அதை அதை ஓப்பன் பண்ணி வச்சிருக்கு.
இந்த பாட்டை அங்கே அனுப்பிட்டேன். பொண்டாட்டி புள்ள எல்லாம் திட்டுது, என் வேட்டி கூட காரிக்கிட்டு துப்புது.
மா
பொண்டாட்டி புள்ள எல்லாம் திட்டுது, என் வேட்டி கூட காரிக்கிட்டு துப்புது துப்புது துப்புது.
திட்டுது. கை கைதட்டுங்க. அதாவது Vellachami மாதிரி ஒரு குடிகாரனை யாரும் பார்த்துருக்க முடியாது.
Thank you, good bye. யோ
ஆனால் இப்போ திருந்திட்டான். திருந்தி கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் மணி நேரம் ஆகுது.
சண்டாளா.
ஏய் அப்படி தான் சொல்லணும்னா சரி ஓ ஏய் நீ யார்?